Hi S S family, welcome back to our channel. இன்றைக்கி விலாக் நம்பர் டூ. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் நம்மளோட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி Garden வந்து சூப்பராக இருக்குது, சுற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ வாங்க, எங்களோட Garden, எங்கள் வீட்டோட Garden எப்படி இருக்குது அப்படிங்கிறத சுற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக ரோட்டுலேருந்து உள்ளே வந்ததுமே Garden ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம பெரும்பாலும் வீடியோவெல்லாம் இங்கே எடுத்திருப்போம் நிறைய. அது எந்த இடம்னா இந்த இடம்தான். இது சைடில் வந்து செடிங்கள்லாம் இருக்குது. கனகாமரம் பூ இருக்குது. துளசி செடி நிறையா இருக்குங்க. துளசி செடிங்க நிறையா இருக்கும்
இங்க
இல்லையா? இது மாதிரி ஒரு Garden மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இங்கே தான் பெரும்பாலும் நம்ம வீடியோ எடுப்போம். இந்த சைடு வால்லெல்லாம் எடுப்போம்ல, அந்த வீடியோவெல்லாம் இங்கே தான் எடுப்போம். அப்படியே வந்தோம் அப்படின்னா இப்போ துளசி செடி எவ்வளோ இருக்குது பாரு. இப்போ கற்றாழை செடி இருக்குது.
ஆ
ம் கற்றாழை செடி இருக்குது.
எங்க
இது வேப்பம் செடி, வேப்பம் செடி. ம் இது வந்து மருதாணி செடி.
ஆ
இது வச்சுதா?
சாய் சரண் விதை போட்டான். அந்த பக்கம் இருந்துச்சு மரம்.
ஆ இந்த மொட்டை தலையை சாய் சரண் எடுத்துன்னு வந்து வச்சுது. இந்த செடி அந்த செடியெல்லாம் அவன் வச்சுதான் இல்லையா?
சும்மா விதை போடுற விதை போடுறேன்னு
எனக்கு இங்க வச்சுது,
ஆ
போட்டிருந்தான். அந்த காயில முளைச்சு.
எனக்கு இங்க வச்சுது.
ஆ ரெண்டு கை ரெண்டு கையில் இவ்வளோ கோதுமை கையில் வச்சுன்னுக்குறான். எப்படி தான் பல்லு கடிக்குதுன்னு தெரியல. இந்த ரெண்டு மருதாணி செடி இருக்குதுங்க. அங்கே வந்து ஒரு என்ன செடி இது?
மாதுளம் செடி,
Dragon fruit,
ஆ
மாதுளம், டிராகன்
மாதுளம்பழம்.
டிராகன் ஃப்ரூட்டா?
ஃப்ரூட்.
மாதுளை செடி இருக்குது பாரு. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருந்தே பாரா.
மாலெல்லாம் போனா
இங்கே பாரு.
அந்த பக்கம் காய வச்சிருக்கு.
வந்துடும்.
இது மட்டும் சத்து இருந்துச்சுன்னா வச்சுக்கோயா, எல்லாமே காய்ச்சிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ கூட கிடைக்கும் எல்லாமே மொத்தமாக.
ம்
ஸோ இங்கே வீடியோ எடுப்போம். இங்கே Garden மாதிரியான ஒரு போர்ஷன் இருக்குது. இங்கே இந்த இடத்துல இந்த செடிகள்லாம் இருக்குது.
பா
சீதா செடி ஒன்று இருக்குதுங்க.
அதுல எல்லாமே வந்துச்சுன்னா
சீதா செடி சீதா செடி ஒன்று இருக்குது. ஓகே.
இங்க இன்னொரு மருதாணி செடி இருக்கு.
தலையே வச்சிடலாம்.
ம் அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா நாம் ரொம்ப முக்கியமாக வீடியோ எடுக்கிற இடம் எதுன்னா இந்த இடம் தான். பெரும்பான்மையான வீடியோக்குள்ளே இங்கே தான் உட்காந்து எடுப்போம். இது ஏன்னா ஒரு ஹோலிஸ்டிக்கான இடம். இந்த இந்த மாதிரி படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம், சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு. வெயில் இருக்காது. மத்தியான டைமில் கூட இங்கே வெயில் இருக்காது. அதனால் பெரும்பாலும் வெளிச்சத்துக்காக இங்கே எடுப்போம்.
நல்லா தான் இருக்கு பா, நல்லா தான் இருக்குதுப்பா.
நல்லா தாங்கதா அதான் சொல்கிறேன், இந்த இடத்துல வீடியோ எடுப்போம். ஸோ இங்கேருந்து வந்ததும் அந்த இடத்துல வீடியோ எடுப்போம், இல்லை இந்த இடத்துல வீடியோ எடுப்போம். அதை விட்டால் ரொம்ப முக்கியமாக இன்னொரு இடத்துல வீடியோ எடுப்போம். அது எங்கன்னா இங்கே இந்த இடத்துல வீடியோ எடுப்போம்.
கூட படுக்கலாம், ஆனா சின்ன சைஸ்.
இதுவும் செம்மையான இடம். இது இதுலேயுமே வெயில் வராது. அதே மாதிரி இங்கே உட்காரத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த இந்த கொஞ்சோண்டு இடத்துல வந்து உட்காரத்துக்கும் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணோம். அதனால் இந்த இடத்துல வீடியோ எடுப்போம்.
இதோட முக்கியமா
அப்படியே வா.
அதோட முக்கியமா இந்த இடம்.
ஆ இந்த இடத்துல வீடியோ எடுப்போம் நம்ம.
நாலு
பெரும்பான்மையான வீடியோக்கள் இந்த இடத்துல சாய் சார்னு உட்காந்துப்பான். வீட்டிலேருந்து வர மாதிரி இருக்கும், இங்கே உட்காந்து எடுப்போம். அதை விட்டோம்னா இங்கே உட்காந்துப்போம். இந்த லொக்கேஷனும் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே மரம் இருக்கிறதுனால மரத்துக்கடியில் உட்காந்தோம் அப்படின்னா சேடு வரும். அதனால் இந்த இடமும் நல்லா சூப்பராக தெரியும் கேமராவில். அதனால் இந்த இடத்துல உட்காந்துக்குவோம். பெரும்பான்மை இடங்களை சூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா கேமராவில் நல்லா தெரியணுன்றதுக்காகத்தான். ஸோ அதுவும் இல்லாமல் நான் அடிக்கடி திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுற இடம் கேமராவிலையும் நல்லா தெரியுன்றதுக்காக தான். இந்த இடமும் நிறைய யூஸ் பண்ணுவோம், ஆனால் கேமராவில் ஒழுங்காக தெரியாது. இந்த இடம் நிறைய யூஸ் பண்ணுவோம், கேமராவில் ஒழுங்காக தெரியாதுன்றதுனால அங்கே யூஸ் பண்ண மாட்டோம். அது போனால் சாய் சரண் வந்து சாமியார் வேஷத்துக்கெல்லாம் போட்டுன்னு உட்காரோம்ல, அவனோட மடாலயம் அது, சாய் சரணோட மடாலயம் அது. ஓகே, இந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த இடம் நல்லா இருக்கும், அந்த இடம் உட்காரத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா சில்லுன்னு க்ரீனரியாக இருக்கும். பட் அங்கே கேமராவில் வந்து பயங்கர க்ரீனரி தெரியுதுன்றதுனால அங்கே யூஸ் பண்ணுறதில்ல. சரியா, இந்த இடத்துல வீடியோ எடுப்போம். ஸோ மெயினாக வீட்டுக்குள்ளே எடுக்கணும்னா இந்த இடங்களில் தான் சுற்றி சுற்றி எடுப்போம். அதை விட ரொம்ப முக்கியமான இடங்குது. நம்ம இன்டோர் வீடியோ எடுக்கணும்னா ஒரே ஒரு இடத்துல தான் எடுக்கும். எங்கே தெரியுமா? ஆ இந்த இடத்துல வீடியோ எடுப்போம் நம்ம. இதுதான் மெயினாக நம்ம இன்டோர் வீடியோனா இதில் தான் அதிகமாக எடுக்கும். இதுலையுமே என்ன பிரச்சனை பண்ணால் வெளிச்சம் கம்மியாகிடுச்சுன்னா வீடியோ எடுக்க முடியாது. இங்கே எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த வெளிச்சம் இந்த பக்கம் கொஞ்சம் வரதுனால இங்கே வீடியோ எடுப்போம். லைட்டுக்கும் யூஸ் பண்ண முடியாது. நம்ம எந்த லைட் யூஸ் பண்ணுறது எனக்கும் ப்ராப்பராக தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம லைட் யூஸ் பண்ணாமல் நேச்சுரல் லைட் எவ்வளோ இருக்கோ அந்த இடத்துல மட்டும் வீடியோ எடுத்துப்போம். அந்த மாதிரி எடுக்கிற இடங்கள்ல இது ஒரு முக்கியமான இடம். ஸோ இதெல்லாம் வீடியோ எடுக்கிற இடம். Garden அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பர் செட்டப்லாம் எதுவும் கிடையாது. இது எதுவுமே இங்கே தான் இது வரணும், இங்கே தான் அது வரணும் அப்படின்னு வச்சது எதுவுமே கிடையாது. இதில் பெரும்பான்மையான செடிகள் இது இருக்குல்ல, சாய் சரணை போட்டான்னு சொன்னால அது இல்லை, அந்த ரெண்டு செடியாக இருக்கட்டும், அதுவே என்னது சும்மா குத்து மதிப்பாக போட்டது இல்லையா, அது விதைய எடுத்துன்னு போயிட்டு முளைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டான். அங்கே பாரு முளைச்சிச்சு. ஆல்ரெடி ஒரு பழமே அறுத்து சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி இதில் பழுத்து போன வாட்டி அறுத்தே சாப்பிட்டாங்க. பாரு இங்கே வந்து பாரு, வந்து இங்கே பாரு, அவங்க தாத்தா கட்டி போட்டு வச்சுட்டுக்கிறாரு பாரு.
மங்கி ப்ராப்ளம் அதனால
ஆ குரங்கு வந்து கடிச்சதுன்றதுனால கட்டி வச்சுக்கிறாரு.
அதுக்குள்ள இருக்கு
இதில் ஒன்று இருக்குது, இந்த இந்த சைஸ் இருக்குது. ஆ ஆ அந்த பக்கம் நிறைய இருக்குது பாரு, கட்டி வச்சுட்டுக்கிறாரு.
அந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு இருக்கு.
இதெல்லாம் நம்ம வைக்கணுன்னே வைக்கல, அதுவாக வளர்ந்துச்சு, அதுவாக காய்ச்சிட்டு இருக்குது. பட் கொஞ்சம் சத்தான ஊட்டச்சத்து நிறையா இருந்துச்சுன்னா நல்லா நல்லாவே காய்க்கும். ஒரு விழுந்துருச்சு எல்லா செடிங்க காய்ங்கெல்லாம் விழுந்து போச்சு. இதெல்லாம் விழக்கூடாது ஆக்சுவலாக. போதுமான சத்து இல்லை, கொஞ்சம் உரம் வாங்கி போட்டால் கொஞ்சம் வரும். இது வந்து என் கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது இல்லையா, அங்கே எங்கள் மச்சான் வந்து அங்கே ஒர்க் பண்ணார். அங்கே தங்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ நாள் தங்கிட்டு இருந்தாங்க?
Two years.
ஆ two இயர்ஸாக தங்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு சின்ன Garden மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால. இந்த பட்டு ரோஸு, இது வந்து புதினா, பச்சை மிளகாய் செடி இருக்குது, அதாவது மல்லி செடி இருக்குதுங்க கொஞ்சம்.
ரோஸ் எனக்கு தெரியும். புதினா, மல்லிப்பூ,
இது முல்லைப்பூ செடி இருக்குது.
முல்லைப்பூ,
இது எங்கள் ஊர்லேருந்து ஆக்சுவலாக இந்த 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 செடி இருக்குல்ல, இந்த செடி முடக்கத்தாங்கீரை இல்லையா, இது மானாவாரியாக கிடக்கும்.
முடக்கத்தான். ம்.
ஊருக்கு நம்ம ஊர் கிராமங்களில் ஜவாது மல்லாம் போனீங்க அப்படின்னா மானாவாரியாக இருக்கும். இது வந்து எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க, மாட்டை பிடிச்சி கட்டுவோம். இது இந்த செடிங்கெல்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். அப்புறம் கத்தாழை செடி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். அதில் பிரண்டை இருக்குது,
அதே மாதிரி அங்கேயும் இருக்குது.
இதெல்லாம் மோஸ்ட்லி இங்கிருந்து எடுத்துன்னு போய் அங்கே நட்டது.
எல்லாம் அங்கேருந்து எடுத்துன்னு போனது தானே.
ஆமா.
பிரண்டை செடி ஒன்று இருக்குது பாருங்க, பிரண்டை கத்தாழை.
அங்கேயும் மூணு இருக்கு.
அதெல்லாம் இங்கேருந்து அங்கே எடுத்துட்டு போனது, திரும்பி அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
ஆ ஆக்சுவலாக பிரண்டை செடி எனக்கு காலேஜில் கொடுத்தாங்கன்னு ஒன்று எடுத்துன்னு வந்து வச்சுது. இந்த பக்கம் ஃபுல்லாக வளர்ந்துருச்சு, அவ்வளோ நீள நீளமாக வளர்ந்துருச்சு.
ஆமா.
இது வரைக்குமே வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு. எல்லாம் வெட்டி தூரம் தூக்கி போட்டாச்சு. சரி, இது கொய்யா செடி. இதுவுமே நம்ம பிளான் பண்ணி வைக்கல இல்லையா, இதுவுமே பிளான் பண்ணி வைக்கல. இயற்கையோட அதிசயம் என்னன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஒரு செடியை வந்து என்ன பண்ணுவோம், இங்கே தான் வச்சு நம்ம வளர்க்கணும்னு வைப்போம், பட் வளராது. பட் சாப்பிட்டு கொட்டையை தூக்கி போட்டுருப்போம், வளர்ந்துரும். ஸோ விதை வளரணும் முடிவு பண்ணால் நம்மளாம் யார், அதுவாக தானாக வளர்ந்துடும்.
ஆனா இதெல்லாம் அதே முளைச்சது, எப்படி முளைச்சதுனே தெரியல.
அதுவாக முளைச்சது தான். நம்மளாம் செடியாக வச்சுருக்கோம். நான் கொய்யா செடி வச்சு கொஞ்சம் கூட வளராமல் இறந்து போச்சு. பட் இதெல்லாம் அதுவாக வளர்ந்துருச்சு. பாருங்கள், இயற்கை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. இது ரொம்ப காலமாக இருக்குது. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் சப்ளை தான். என்ன பூ செடி இது?
ரொம்ப நீளமா இருந்துச்சு.
செம்பர்
ஆ, செம்பருத்தி பூ செடி. இங்கே பாருங்க, வெட்டி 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 போட்டுனே இருக்கும், அப்புறம் வளர்ந்துட்டே இருக்கும்.
வெட்டிட்டு இதோட அடியை பார்த்தா தெரியும்.
எக்கச்சக்கமான பூ வரும்.
எவ்வளோ பெருசுன்ட்டு. வெட்டி வெட்டி விட்டு.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு கொய்யா செடி, இதுவும் பிளான் பண்ணி வைக்கல, அதுவாக வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே இந்த பூச்செடி இருக்குது. என்ன செடி வந்து?
துளசி, கனகாமரம்.
கனகாமரம் பூச்செடி நிறைய இருக்குது. துளசி செடி அங்கங்கே அப்படியே நிறைய இருக்குது. அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு மாங்காய் மரம்.
மாங்காய் மரம், வாழை மரம். அப்படியே எங்க வந்தா வாழை மரம்.
ஆக்சுவலாக இங்கே மூணு மாங்காய் மரம் இருக்கும், மூணு செடி இருக்கும். இது மூணுமே அதுவாக வளர்ந்தது தான். சாப்பிட்டு கொட்டையாக போட்டது. வழக்கமாக என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கே போட்டுறோம், தூரம் போட்டுறோம். அங்கே வந்து தூக்கி தூக்கி போட்டேன், அது நாலுமே வந்துருச்சு. ஆனால் நாலுமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் மலையிலேருந்து எடுத்துன்னு வந்தது, ஜவாது மலையிலேருந்து எடுத்துன்னு வந்தது. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் இது ஒட்டுக்காய் இல்லை, கொஞ்சம் லேட்டாக தான் காய்க்கும். சரியா? மாங்காய் மரம் அதே வந்தது. இது வாழை மரம் இங்கே இருந்தது. இது பேருக்கு தான் வாழை மரம், இலை மட்டும் தான் பயன்படுது. பழம் வந்துச்சுன்னா அவ்வளோ நல்லா இல்லை,
நல்லா தான் இருக்கு.
நல்லா நல்லா இல்லைப்பா, நல்லா இல்லை. அப்படியே வா உள்ளவா. ம்
வாங்க சரி போறியா? Okay cameraman.
மெதுவா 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 வாம்மா வா. ஆ வா வா வா.
இந்த அம்மாவே செப்பல் போடாம தான் வந்திருக்காங்க.
ஆ ஓகே. ஒரு மரத்தை வச்சு வளர்த்தணுன்னா உரிமையோட எது சொல்லிக்கலாம்னா இதை சொல்லிக்கலாம். இதை மட்டும்தான் வச்சு வளர்த்தணும், இது அதுவாக வரல. இதே ஒரு முருங்கை மரம் தான். இது எப்படின்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வச்சோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீரை, முருங்கைக்காய் எல்லாம் அன்லிமிட்டடாக சப்ளை பண்ணுது. ஒரே ஒரு செடி தான் செம்மையாக சப்ளை பண்ணுது. ஆனால் ஒருத்து இந்த மரங்கள்லாம் உண்மையிலே இருக்கிறது வரத்தான், உண்மையிலே வரத்தான், அன்லிமிட்டடாக சப்ளை பண்ணுது. அதான்
வா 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 வா.
வா வா வா. இங்கே ஒரு மரம் இருக்குது, அது இங்கே இருந்தது தான் நினைக்கிறேன். வச்சுது அது நெல்லிக்காய் மரம்.
எது? நெல்லிக்காய் மரம். அது அந்த பக்கம் இருந்து அதே கொட்டை போட்டு முளைச்சிக்குது. இங்க நிறைய எல்லாம் அதே தானா முளைச்சதுதான், எதுவும் வச்சு முளைக்கல.
ஆ இந்த ஒரு மாங்காய் மரமும் அதே முளைச்சது தான். பாரு எப்படி இருக்குது ஒரு மரம், சரியான மரம். அநேகமாக ரெண்டு வருஷத்தில் காய் காய்க்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா ஒன்னு ரெண்டு மூணு நாலு மா ஒரே இடத்துல நாலு மாங்காய் மரம்.
அதுக்கப்புறம் இங்கேருந்து ரெண்டு இருக்குடா, ரெண்டு மரம் இருக்குது.
இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு இது ஒண்ணு மூணு.
அது சீத்தாப்பழம்.
ஆ இது இந்த ரோஸ் செடி இங்கேருந்து எடுத்துன்னு போந்தா.
ஆமாம், இங்கேருந்து பதியம் போட்டு எடுத்துகிட்டு போனது, அங்கேருந்து திரும்பி ரிட்டன் எடுத்துகிட்டு வந்தது.
ஆ ஓகே. ஒரு இலை கூட டேமேஜ் ஆகாத அழகா அழகாக இருக்குது பாரு. இந்த இடத்துல ஒரு தோட்டமாக இருந்துச்சு, நல்லா ஞாபகம் இருக்குது. சாய் சார் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது இந்த இந்த இடத்துல பூ இந்த செடி இருக்கு இல்லையா, மல்லிப்பூ செடி நிறையா இருக்கும். அது மேலே தூக்கி போட்டு அவனை உட்கார வச்சுருந்துக்கிறேன்.
ஒரு ஃபோட்டோ எடுத்தோம், ஃபோட்டோ கூட எடுத்தோம்.
அவ்வளோ செடி இருந்துச்சு. ஆ போட்டோவெல்லாம் கூட எடுத்து வச்சுருப்பேன்.
எனக்குப்பா தந்தீங்கிறா கைக்கு.
அப்படியா, சரி. அங்கே ஒரு சீத்தா மரம் இருக்குது.
அங்க தீட்ட மலை.
ஆமாம், அது கூட அந்த இடத்துல காட்டாம வந்துட்டேன் இல்லையா. அங்கே ஒரு சீத்தா மரம் இருக்குது, அது நல்லா காய் காய்க்கும்.
அங்க தீட்ட மலை இருக்குது.
வருஷத்துக்கு ஒரு இருபது பழமான சாப்பிட்றோம் இல்லையா நம்ம, அது நல்லா காய்க்கும். செம்ம டேஸ்ட்டும் இருக்கும், நல்லா இருக்கும் அது பழம். அங்கே ஒரு சீத்தா மரம் இருக்குது, இங்கே ஒரு மரம் இருக்குது. அம்மா வேண்டாம் வேண்டாம் எடுக்காதீங்க எடுக்காது. அந்த இந்த அந்த மரமும் ஒர்த்து வச்சாலே வச்சுச்சு நல்லா காய் காய்க்குது.
அது பூ பூத்து
பட் இப்போ தான் ஆரம்பிச்சு இது இது எப்படி காய்க்கும்னு தெரில. சரியா, இது ஒரு மரம். அப்புறம் இன்னொரு மரம் சொல்லணும் அப்படின்னா வச்சதுலேயே உருப்படியான மரத்தில் ஒன்று இந்த மரம், சப்போட்டா மரம். இதுவுமே வருஷத்துக்கு பத்து மாதத்துக்குள்ள ஒரு எட்டு மாதம் நல்லா காய் இருக்குது. சரியான காய், டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மரம் உண்மையிலே ஒர்த்து. எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த மரத்தை வெட்டாமல் வச்சா கூட பிரயோஜனமாக இருக்கும். இந்த மரம் அந்த மரம் பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அறுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டு. பழுக்க வச்சா நல்லா இல்லை, எனக்கு தெரில என்னென்னு. பழுக்க வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை. ஆனால் மரத்துலேயே இந்த அறுத்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டு. ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மாதம் நல்லா காய் காய்க்குது, சரியாக இருக்குது. இன்னொரு மரம் உருப்படியான மரம்னா இந்த மரம்,
நான் எக்ஸசைஸ் பண்றேன்.
அப்படியே வராங்க.
இது எலுமிச்சை மரம். இதுவுமே ஏ இதுவும் தானே முளைச்சி தானா?
இது தானா முளைச்சதுதான். ம்,
ஆனால் சரியான காய் காய்க்குது. இங்கே பாரு, இப்போ கூட காய் இருக்குது பாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த மரத்தில் காயெல்லாம் பார்த்தது ரொம்ப ரேர் தான். இந்த மரத்தை நம்ம காயெல்லாம் பார்த்தது ரொம்ப ரொம்ப ரேர் தான்.
எப்பவுமே இதுல பிஞ்சு இருந்துட்டே தான் இருக்குது.
ஆமாம், காய் இருந்துகிட்டே இருக்கும். வீட்டுக்கு தேவையான லெமன்லாம் போக வெளியில் நாம் எடுத்துன்னு போயிடுறோம், கடைங்களுக்கு கொடுத்துட்றோம், எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிடுதுங்க. பாரு எவ்வளோ காய் இருக்குது பாரு, கீழெல்லாம் பாரு எவ்வளோ காய் இருக்குது பாரு. இந்த நல்லா காய்க்குது இந்த மரம், நல்லா ஒர்த்தான மரம்.
அதுக்கப்புறம் இங்கிட்ட ஒரு சப்போட்டா மரம் இருக்குது. பட் இப்போ இந்த வருஷம் தான் காய்ச்சிச்சு, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதிகப்படியான காயெல்லாம் இல்லை. வெட்டலாம் அப்படின்னு யோசித்துன்னு இருந்தாங்க ஆக்சுவலாக இதை. அந்த டைமில் காய் காய்ச்சிருக்குது. அதுக்கப்புறம் இது வெத்தலை கொடி எங்கள் அண்ணன் எடுத்துன்னு வந்து கொடுத்தான் இல்லையா, அதை வச்சு விட்டோம். அது நல்லா படர்ந்துருச்சு. நல்லா வெத்தலையும் நிறையா இருக்குது. அப்புறம் இது ஒரு மாங்காய் மரம் இருக்குது, அதே முளைச்ச மாங்காய் மரம் ஒன்று இருக்குதுங்க.
ஓய் ஓய் ஓய்.
அதெல்லாம் எதுவுமே காய் காய்க்கல, இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகிடும்.
மாமா பூச்சி.
அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் கத்தாழை செடி இருக்குது, துளசி செடி, அப்புறம் மருதாணி செடி. இது என்ன செடின்னு சொன்னீங்க? இந்த
எலுமிச்சை.
Lemon grass.
Lemon grass கொஞ்சம் இருக்குது, லெமன் கிராஸ் கொஞ்சம் இருக்குது.
லெமன் கார்டு.
அதுக்கப்புறம் அது ஏதோ பூச்செடி இருக்குது.
பூத்தடி இருக்குது.
நித்திய கல்யாணம்.
ம்
நித்திய கல்யாணி.
ஆ மணி பிளான்ட் இருக்குது பாரு, இந்த
துளசி.
இங்கே மணி பிளான்ட் ஒன்று இருக்குது. எஸ்எஸ் ஃபேமிலி, இதுதான் Garden Tour. ஆக்சுவலாக இது Garden கிடையாது, பக்கா பிளான் பண்ண Garden கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற செடிங்கள்லாம் பிளான் பண்ணி வச்சது கிடையாது. பெரும்பான்மையான செடிகள் அங்கங்கே வளர்ந்துச்சு, அப்படியே வளர்த்துக்கிட்டோம். விதைகள்லாம் நம்ம பெரும்பாலும் வச்சா கூட வளராது. ஒரு சில நேரங்களில் நம்ம தூக்கி போட்டோம் அப்படின்னா அது மக்கி மழைக்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அப்படியே வளர்ந்துடும். அப்படி வளர்ந்தது தான். ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள செடிகள். இதில் ஒன்று ரெண்டு செடிகள்லாம் பிளான் பண்ணி வச்சுது. ஆல்ரெடி ஒரு ரெண்டு தெண்டை ரெண்டு தென்னை மரம் இருந்துச்சு இல்லையா, அது இடி விழுந்ததில் அந்த தென்னை மரத்தை தூக்க வேண்டியதாக போயிடுச்சு. அது ரெண்டு தென்னை மரம் இருக்கும்போது நம்மளுக்கு தேங்காய் யூஸ் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மட்டை யூஸ் பண்ணுவோம், அப்புறம் தொடப்பத்துக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரே ஒரு மரம் தான் தொடப்பம் யூஸ் பண்ணோம், தேங்காய் யூஸ் பண்ணோம் சாமிக்கு, சட்னிக்கு. அதுக்கப்புறம் விறகுக்கு யூஸ் பண்ணோம், மட்டையெல்லாம் விறகுக்கு யூஸ் பண்ணோம், தொடப்பத்துக்கு யூஸ் பண்ணோம். அவ்வளோ பயனுள்ள செடி அது தென்னை மரம். தென்னை மரம் அவ்வளோ பயனுள்ளதாக இருந்துச்சு. ஸோ இடி உழுந்ததுனால சென்டிமெண்டலாக அது இருக்கக்கூடாது அப்படின்னு எடுத்தாச்சு. ஆக்சுவலாக நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது எங்களோட Garden கிடையாது, எங்கள் மாமியார் வீடு, அதாவது இந்துவோட வீடு. அங்கே தான் நாங்கள் வீடியோ எடுப்போம். ஒரு இந்துவோட அம்மா வீடு, சாரி இந்துவோட அம்மா வீடு.
இந்தோட அம்மா வீடு.
நாம் நாம் வந்து திருப்பத்தூரில் இருக்கோம் இல்லையா, திருப்பத்தூர்லேருந்து இங்கே வரதுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும். பெரும்பாலும் வீடியோ எடுக்கணும்னா இங்கே தான் கரெக்டாக இருக்கும். அங்கே வீடியோ எடுக்க முடியாது நம்மளுக்கு, ரொம்ப சின்ன வீட்டில் இருக்கிறதுனால. ப்ளஸ் தெருவுலையும் வீடியோ எடுக்க முடியாது, வண்டிகள் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ வீடியோ எடுக்கிற ஆஸ்பெக்டில் பயங்கர டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. வீடியோ போட்டோம் அப்படின்னா காசு சம்பாதிக்கும் நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப சிரமம். என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப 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 சிரமம். Maybe one or two channel இருக்கலாம், விலாக் பண்ணிவிட்டு ஈஸியாக சம்பாதிக்கிற சேனல் இருக்கலாம். அதெல்லாம் பார்த்து தப்பாக முடிவு பண்ணிக்காதீங்க. இதுக்கு பின்னால் நிறைய ஒர்க் இருக்குது. இதை இப்போ நான் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் கரெக்டாக நான் காப்பிரைட்டெல்லாம் இல்லாமல் சேனல் அப்லோட் பண்ணி அது வியூஸ் எல்லாம் போனால் தான் எனக்கு காசு வரும். ஸோ டெக்னிக்கலாகவும் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, ப்ராக்டிக்கலாகவும் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது.
வீடியோ எடுக்கிறது போஸ்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான வேலையே கிடையாது. உங்களுக்கு ப்ரொஃபஷனலாக தெரிஞ்சால் கூடமே நிறைய விஷயங்களை சொதப்பிட்டே இருக்கும். நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வார்னிங் வந்து என்னது போகக்கூடாத எல்லைக்கெல்லாம் போய் ஒரு மாதிரியே மோசமாகி போய் இப்போ தான் கொஞ்சம் அப்படியே அத்திப்பூ பூத்த மாதிரி சேனல் போயிட்டு இருக்குது. அதனால் யூடியூப்பில் வீடியோ பொறுத்த அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்மளுக்கு டெக்னிக்கலாகவும் ப்ராக்டிக்கலாகவும் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிறதுல நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். இவங்கெல்லாம் கொஞ்சம் யாரும் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன்றாங்க, ஒரு ஒருத்தரும் ஒரு மாதிரி இருக்கிறாங்க. அதனால் வீடியோ முடிச்சுப்போம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்டிருந்ததுனால தான் அந்த கார்டனை காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு காட்ட கேட்டதுனால தான் ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மத்தியான டைமில் இல்லை பன்னெண்டு மணி போல் அங்கே உட்காந்தோம்னா அவ்வளோ காத்தோட்டமாக நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி மென்டலி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடங்கள்லாம். அதனால் நீங்கள் நினச்சது கரெக்டு தான். இந்த இடம் ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப பாருங்க, குருவிங்கெல்லாம் வரும், அதே மாதிரி அணில் வரும். இங்கே சிட்டுக்குருவி, அதுக்கப்புறம் அந்த நாங்கள் எங்கள் ஊரில் கீசல் தங்குருவின்னு சொல்லுவோம், அது நிறைய வரும். அதெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கொண்டில் தங்குருவின்னு சொல்லுவோம், கொண்டை வச்சுன்னு இருக்கும். அது இங்கே என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நிறைய வரும். அந்த குருவிங்கெல்லாம் நல்லா வந்துச்சு அப்படி வருது அப்படின்னாலே அந்த இடம் இயற்கை சூழ்ந்துருக்குன்னு அர்த்தம். ஸோ அருமையாக இருக்கும். என்னென்னா மங்கி தொல்லை தான் கொஞ்சம் தாங்க முடியல. இந்த வாழை மரம் அதெல்லாம் கடிச்சு போடுறது, பழங்கள்லாம் கடிச்சு போடுறது. ஸோ எஸ்எஸ் ஃபேமிலி இதான் நம்மளோட Garden. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் போட்டுரும். சாய் என்னோட சைல்டுஹுட் போட்டோம், மற்ற விஷயங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோவும் போட்டு விட்றோம். இப்போதைக்கு பாய்.